தங்க நகை என்றென்றும் உங்களிடம் தங்கி இருக்க என்ன வழி? பாக்கியவான்களே, புண்ணியவான்களே, அதிர்ஷ்டம் செய்த அன்பர்கள், இந்த பதிவு உங்களுக்காகவே வந்து சேருகிறது. ஒரு சிலர் பிறந்தது முதல் கடைசி வரை தங்க ஆபரணங்களுடன் ஜொலிப்பார்கள். அதற்கு அவர்களுடைய ஜாதகத்தில் மூன்றாவது இடம் வலுவாக காரணம். மேலும் குரு சுக்கிரனுடைய ஒத்துழைப்பு இருக்கும். குரு சுக்கிரன் பலம் பெற்றால் அவர்கள் தங்க நகையுடன் எப்பொழுதும் ஜொலித்து கொண்டே இருப்பார். ஒரு சிலருக்கு மூன்றாவது இடத்தின் அதிபதி வலுவாக இருந்தாலும் 6 மற்றும் 12ஆம் இடங்களில் பாவகிரகங்கள் இருந்தால் பாவகிரகங்களுடைய தசை வரும்போது அணிகலன்கள் அப்படியே விரயமாகும். அப்படிப்பட்டவர்களுக்கு தங்க நகை எப்பொழுதும் தங்க அவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்னவென்றால், நகை வாங்கினாலும் வியாழக்கிழமையில் வாங்க வேண்டும். வாங்கிய நகையை அஸ்வினி, ரோகிணி, மிருக சீரிடம், பூசம், அஸ்தம், சித்திரை, அனுஷம், ரேவதி ஆகிய நட்சத்திரங்களில் முதன் முதலிலே அணிய வேண்டும். இப்படி அணிபவர்கள் என்றும் தங்க அணிகலனோடு வாழ்வார்கள். அணிகலனை வாங்கியவுடன் பொறுமை இல்லாமல் உடனே போடும் பழக்கம் உள்ளவர்கள் அன்றைய தினத்திலே குளிகன் காலத்திலே எந்த கிழமையாய் இருந்தாலும் கூட தங்க அணிகலை அணிய உங்களுடைய தங்க நகை அழகு கூட போகாது. இது அனுபவ பரிகாரம்.